குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு வருஷப்பிறப்பு, இந்த வருஷம் 2026 கிரகநிலையை வச்சு எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஆங்கில புத்தாண்டு அடிப்படையாக வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள். அதுபோல் அடுத்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன்களை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஆங்கில புத்தாண்டு 2026 புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மேஷம் முதற்கொண்டு மீனம் வரைக்கும் இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை இதை வச்சுட்டு எப்படி பலன் இருக்கும்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த 2026ஆம் ஆண்டில் ரெண்டு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. அதில் முதல்ல குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு காலை சுமார் 6:30 மணிக்கு குரு பெயர்ச்சி. குரு மிதுனத்திலேருந்து கடகத்தில் வந்து உச்சமடைய போறார். அப்போது இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குருக்கு உச்சம் பெற்ற பலன் இருக்கும். குருவுடைய பார்வை, குருவுடைய கிரக சேர்க்கை, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுபோல் இந்த குரு கடகத்திலேருந்து சிம்மத்துக்கும் பயிற்சி ஆகிடுறாரு. அவர் அதிசார பயிற்சியாக கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு அவர் சிம்மத்துக்கு போயிடுறாரு. அவர் இந்த ஆண்டு முழுதுமே சிம்மத்தில் இருக்கார். அடுத்த வருஷம் 2027 ஜனவரி மாதம் தான் அவர் வந்து திருப்பியும் வக்ரம் அடைஞ்சு கடகத்துக்கு வராரு. அது வரைக்கும் கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரைக்கும் கடகத்தில் உச்சம் பெற்றும் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் அவர் சிம்மத்திலையும் இருக்க போறார். இப்போ முதல் ஜூன் மாதம் வரைக்கும், ஜனவரியிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் அவர் மிதுனத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் அவர் உச்சமடைஞ்சு எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் நவம்பர் டிசம்பர் 2 மாதத்தில் சிம்மத்தில் இருக்கும்போது எப்படிப்பட்ட பலன், இப்படி நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தா இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி Rahu Ketu பயிற்சி நடக்க போகிறது. இப்போ ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்காரு. இப்போ டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி போல் ராகு கும்பத்திலேருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலேருந்து கடகத்துக்கும் பயிற்சி ஆக போகிறார். இப்போ இந்த Rahu Ketu பயிற்சி அடிப்படையாக வச்சு ஒரு சில பலன்கள் மாறும். இருந்தாலும் இந்த 2026க்கு கடைசியில் தான் இந்த Rahu Ketu பயிற்சி நடக்கிறதுனால பெரும்பாலான மாதங்கள் Rahu Ketu பயிற்சி இப்போ இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கார். அதாவது ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் தான் இருக்க போகிறாரு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 11 மாதத்துக்கு இதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. கடைசி மந்தில் தான் இந்த மாற்றம் இருக்குது. அதனால் இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு சனி பார்த்தா இந்த ஆண்டு முழுதுமே மீனத்தில் தான் இருக்க போகிறார். ஸோ மீன ராசிக்கு ஜென்மசனியாகவும், மேஷ ராசிக்கு அது விரய சனி, ஏழரை சனி துவக்கம், கும்பராசிக்கு அது பாத சனியாகவும் இருக்க போகிறது. இப்போது கும்பம், மீனம், மேஷம் இந்த 3 ராசிகளுக்கு இந்த ஆண்டு ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்கும். அதில் குறிப்பாக மேஷராசிக்கும் மீனராசிக்கும் கொஞ்சம் அதிகமான பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு பக்கம் நம்ம குரு ராகு கேதுவோ சுபத்துவம் கொடுத்தாலும் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்ல தசாபுக்திகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்களால சமாளிக்க முடியுமே தவிர ஏழரை சனி கொடுக்கக்கூடிய எல்லா கெடுபலன்களும் அவங்க சந்திச்சே தீருவாங்க. இப்போ இந்த ஆண்டு துவங்கும் போது எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைஞ்சும், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசுல ஒரு பெரிய கிரக சேர்க்கை. இங்கே பார்த்தோம்னா லக்னம் உட்பட அங்கே சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகநிலை. இந்த 4 கிரக சேர்க்கை தனுசுல இருக்க. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, இப்படிப்பட்ட கிரகநிலை இந்த ஆண்டு துவக்கத்தில் இருக்கு. இப்போ இந்த ஆண்டில் முழுசும் பார்த்தோன்னா காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல சனி குரு வீட்டில் இருக்கிறதால பெரிய அளவுக்கு கெடுதல் இருக்காது. நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சியை பற்றி பேசும்போது சொல்லியிருக்கேன். குருவுடைய ராசியிலையும் சுக்கிரனுடைய ராசியிலையும் சனி சம்பந்தப்படும் போது பெரிய அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. இதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இந்த ஆண்டு துவங்கும் போதே சந்திரன் ரிஷபத்தில் உச்சத்தோடு தான் இருக்கார். 2026 அப்படின்னு சொன்னாலே ஆங்கில இந்த எண்கணிதம் படி 10 வருது, இது கூட்டுத்தொகை 1 வருது. 1 அப்படின்னு சொன்னாலே சூரியனை குறிக்கிறது. இப்போது காலபுருஷனுடைய 9ஆம் இடத்துல சூரியன், அதாவது தந்தையார் ஸ்தானத்தில் 9ஆம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தையார் ஸ்தானம். ஸோ அங்கேயே அவர் தன்னுடைய ராசி தன்னுடைய இதை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பொதுவாகவே 1ஆம் தேதி இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொன்னால் அந்த சூரியனுடைய அமைப்புப்படி அது தனுராசியில் தான் இருக்கும். இந்த அமைப்பப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பெரிய நல்ல பலன்கள்லாம் இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரியனே வந்து இந்த ஆண்டுக்கு அதிபதியாக வராரு, அதாவது நியூமராலஜி படி. இப்போ எதிர்பாராத நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு வரும். ஸோ நல்ல ஒரு லாபகரமான ஒரு ஆண்டாக இருக்கும். பொருளாதார சேர்க்கை ஏற்பட சான்ஸ் இருக்குது. சிறப்பான யோகம் இருக்கும்னே சொல்லலாம். இப்போ ஆரம்பமே இந்த பௌர்ணமி யோகத்தில் இங்கே சுபத்துவம் அடைஞ்ச இங்கே சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி ஒரு சேர்க்கையோடு அது செவ்வாய் வேறு இருக்கிறதுனால நல்ல ஒரு கிரக சேர்க்கை இங்கே சந்திர அதியோகத்தில் ஸ்டார்ட் ஆகிறதுனால சூரியன் நல்ல சுபத்துவத்தோடு இருக்கார். இந்த ஆண்டில் குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அவங்களோட படிப்பில் அவங்களோட வெற்றியிலலாம் நல்ல சிறப்பான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கடுத்தது பெண்களுக்கும் நல்ல அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கார். அதுபோல் செவ்வாயோடைய அமைப்பு எப்படி பார்க்கும்போது நல்ல வசதிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். விவசாயம் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஆண்டில் விவசாயத்துடைய ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. விவசாயத்துக்காக நிறைய முதலீடுகள்லாம் அரசு சம்மந்தப்பட்ட முதலீடுகள்லாம் நடக்க சான்சஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அரசாங்கத்தில் பெண்களுக்காக நிறைய பாதுகாப்பான சில விஷயங்களை பண்ணுவாங்க. பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 ஆண்டு இருக்கும். அதுபோல் சூரியன் அப்படின்னு சொன்னால் அரசு சம்மந்தப்பட்ட நல்ல ஆட்சியாளர்கள் அமையக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். நாட்டில் தேவைப்படக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், அதுவும் குருவுடைய தனுசு ராசியிலேயே இப்படிப்பட்ட சேர்க்கை இருக்கிறதால ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு ஆண்டாகவும் இருக்கும். ஆலய வழிபாடுகள், அதுபோல் ஒவ்வொரு மதத்தினர் தன்னுடைய வழிபாட்டு முறைகள்லாம் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கக்கூடிய அரசாங்க வழியை சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். இப்படி சிறப்பான யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தா இந்த ஆண்டில் பெரும்பாலும் ராகு கேது, ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் அமையிறதால டெக்னாலஜி பேஸ்டு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். குறிப்பாக காவல்துறையிலலாம் நிறைய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில்நுட்பம்லாம் வளரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குறிப்பாக ஏஐ டெக்னாலஜிஸ்லாம் நிறைய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இதுக்கடுத்தது பார்த்தோம்னா குரு காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல இந்த ஆண்டு துவக்கத்திலையும் ஜூன் மாதம் போல் அவர் 4ஆம் இடத்துலையும் வந்து உச்சமடைகிறாரு. அதுபோல் கடைசி 2 மாதத்தில் சிம்மத்துலேயும் வராரு. அப்போ இந்த நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் குருவுடைய அமைப்புப்படி சிம்மத்தில் இருக்கக்கூடிய குருவால் அரசு சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் அரசியல் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழலும் இந்த நவம்பர் டிசம்பர் காலத்தில் இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா உச்சமடைந்த இந்த குருவால் குறிப்பாக காலபுருஷனுக்கு 8, 10 மற்றும் 12ஆம் இடம் சுபத்துவம் அடைகிறது. இதனால் வேலை வாய்ப்புக்கெல்லாம் நல்லா அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் நிறைய டெவலப் ஆகும். நிறைய புதிய பிஸ்னஸ் இந்த நம்முடைய நாட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள், புதிய முதலீட்டாளர்கள்லாம் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இம்ப்ரூவ்மெண்ட் பிஸ்னஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் குருவின் பார்வை 12ஆம் இடத்துல இருக்கிறதால நிறைய ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நிறைய யூனிவர்சிட்டிஸ், டெம்பிள்ஸ் ரிலேட்டடாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் கட்டுறதுக்காக நிறைய செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்காக நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி 2026ஆம் ஆண்டு நல்ல யோககரமான ஆண்டாகவே இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் கொடுக்கும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆண்டு இறுதியில் எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குன்னு பார்த்துடலாம். 31 டிசம்பர் 2026, அதாவது இந்த ஆண்டு இறுதியில் சந்திரன் சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம்ங்கிற இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றும், தனுசுல புதன் மற்றும் சூரியன், மகரத்துல ராகு பயிற்சியாகி வந்துடுறாரு, மீனத்துல சனி, இதுக்கப்புறம் பார்த்தோம்னா கேது கடகத்திலையும் சிம்மத்திலையும் செவ்வாய் குரு, இப்படிப்பட்ட கிரகநிலை. ஏன்னா நம்ம சொல்ல போல இந்த ஆண்டு இறுதியில் குரு கடகத்திலேருந்தும் அவர் வந்து அதிசார பயிற்சி எடுத்து சிம்மத்துக்கு வந்து செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பான யோகம். இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்து சம்பந்தப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். புதிய மருத்துவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் வரும். அதுபோல் இந்த அமைப்பில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதோ பிற்காலத்தில், அதுபோல் ஒரு மருத்துவராக வரத்துக்கான வாய்ப்புகளும் ஒரு சில அமைப்புகளை கண்டிப்பாக இவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆண்டு இறுதியில் நம்ம சொன்னால் போல் இந்த குருவுடைய பயிற்சி மற்றும் Rahu Ketu பயிற்சி ரெண்டுமே நடந்திருக்கு. ராகுவோடைய இந்த அமைப்பு காலபுருஷனுக்கு ஒரு 10ஆம் இடத்துல போகிறதுனால நிறைய தொழில் வளங்கள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். உலகங்களும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. பழையபடி நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த டிசம்பர் மாதம் மேலே வரத்துக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். கேது காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல வரதுனால புதிய வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் சில பேருக்கு அமையும். அதாவது அந்த 4 வீலர்ஸ் 2 வீலர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லாம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் சந்தித்து அவங்க முன்னேற்றம் அடையக்கூடிய பாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குருவுடைய பார்வை மேஷத்தில் விழுறதால இந்த காலகட்டத்தில் தான் மேஷராசிக்கு ஓரளவுக்கு அவங்களோட ஏழரை சனிலேருந்து அவங்க தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது குருவுடைய அமைப்பு அதை வச்சு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த நியூ இயர் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம், டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்ம ராகு கேதுவை பற்றி கூட நம்ம தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாருங்கிற வீடியோஸை நான் உங்களுக்கு போடுறேன். இனி மேஷம் முதற்கொண்டு மீனம் வரைக்கும் இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் இந்த ஆண்டு துவங்கும் போதே 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் ஒரு பெரிய கிரக சேர்க்கை. அதனால் இந்த ஆண்டு துவங்கும் போதே உங்களுக்கு விரயத்தோடு தான் ஆரம்பிக்கும். இருந்தாலும் குரு பார்த்து 12ஆம் இடமா இருக்கிறதால சுப விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த காலத்தில் ஒரு சிலருக்கு திருமண அமைப்பு ஏற்படும், புதிய வீடு வாங்கி அதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல், அதுபோல் பிள்ளைகளோட படிப்பு, இப்படி நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணுவாங்க. அதுவும் தனுராசியிலேயே இந்த கிரகசேர்க்கை இருப்பதால் ஒரு சிலருக்கு பிரயாணத்தினால அதிக செலவு ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். இந்த ராசிக்கு குரு ரொம்ப சிறப்பாகவே இருக்காருன்னு சொல்லலாம். குருவுடைய பார்வை 10, 12, 2 இந்த இடங்களில் விழுறதால வேலை விஷயமா நல்ல சிறப்பான யோகம் இந்த காலகட்டத்தில் அமையும். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரைக்கும் வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதால குறிப்பாக சொல்லி கொடுத்து பிழைக்கக்கூடிய வேலைகள்லாம் நிறைய பேர் கிடைக்கும். இப்போ ஆசிரியர் தொழில் கிடைக்கிறது, கால் சென்டரில் டெலிகாலராக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் சில பேர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரு வக்கீலாக வேலை செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் துறையில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். இப்படி நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கும். அதுபோல் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு டைம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக ஏரோநாட்டிக்ஸ் ஃபீல்டில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். இது ஏர்வேஸ்லாம் நிறைய பேருக்கு வேலை கிடைக்க சான்ஸ் இருக்குது. பைலட்டாக ஒர்க் பண்ணுறது, ஒரு ஹேர் ஹோஸ்டஸாக ஒர்க் பண்ணுறது, இப்படிப்பட்ட சூழல்லாம் நிறைய பேருக்கு. குருவுடைய உச்ச பார்வை இந்த ராசி மேலே ஜூன் மாதம் மேலே விழுறதால நல்ல தன்னம்பிக்கை தைரியமெல்லாம் இருக்கும். உடல் ரீதியாக நல்ல ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஒரு போல்ட்னஸ் அந்த காலகட்டத்தில். பயந்து இருக்கிறவங்களை கூட பயத்தை நீக்கி ஒரு புலி போல் அவங்க பாயக்கூடிய ஒரு சூழலாகவும், குருவின் பார்வை லாபத்தில் விழுறதால லாபகரமான ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு மறுமணம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். பெரியவர்களால் ஆதாயம் ஏற்படும். நல்ல சிறப்பான யோகமாகவும் குருவின் உச்ச பார்வை இந்த ராசிக்கு 3ஆம் இடத்தில் விழுறதால சனியுடைய கெடுபலன்கள் குறைஞ்சு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும். இவங்களுடைய கலை ஆர்வம் மக்களால் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு போய் அவங்களுடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இந்த பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சான்சஸ் இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 11 மாதம் வரைக்கும் ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறது. ஜூன் மாதம் வரைக்கும் அவர்களுக்கு பரவாயில்ல. ஜூன் மாதத்துக்கு மேலே குருவுடைய பார்வை ராகு மேலேருந்து வெளியில் விலகிறதால பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். குறிப்பாக இவங்க பேசி சில பிரச்சனைகள்லையும் மாட்டிப்பாங்க. இந்த ஆண்டு இறுதியில் ராகு லக்னத்துக்கு வந்து கேது 7ஆம் இடத்துல போகிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே சில பிரச்சனைகள் ஏற்படும். திருமணம் ஆகாதவருக்கு ஒரு சில தடைகள் ஏற்படக்கூடிய சூழலாகவும் இருக்கும். அதே சமயத்தில் குரு இந்த ராசிக்கு 8ஆம் இடமான சிம்மத்தில் வர்றதுனால சிம்மத்திலேருந்து அவர் 12, 2, 4 இந்த இடங்களில் பார்ப்பார். அப்படிப்பட்ட சூழலில் இவங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழலும், இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையால் ஓரளவுக்கு சுப பலன்களை கொடுப்பார். அப்படியும் கடைசி மாதம் வந்து ராகு முதல் இடத்துல, அதாவது மகரத்தில் இருப்பார், குரு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். ஸோ அப்போது எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பணவரமும் ஏற்பட்டாலும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் நீடிக்கக்கூடிய சூழல். குருவின் அமைப்பால் ஒரு சிலருக்கு சுப விரயங்கள், அதாவது படிப்புக்கோ ஒரு திருமணத்துக்காக செலவு பண்ணக்கூடிய சூழல். குருவின் நேர்பார்வை இரண்டாம் இடத்துல விழுறதால ஒரு சிலருக்கு சொல்லி கொடுத்து பிழைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்கும். குருவின் ஒன்பதாம் பார்வை சனி இருக்கக்கூடிய தன் வீட்டை மீனத்தில் விழுறதால ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகன சேர்க்கை இருக்கும். குருவின் ஒன்பதாம் பார்வை மேஷத்தின் மேலே விழுறதால இந்த ராசியினருக்கு புதிய வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் அமையக்கூடிய சூழல் இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு வீடு மாறக்கூடிய சூழலோ புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஒரு சிலருக்கு ஏற்பட சான்ஸ். தாயார் குடும்பத்தோட நல்ல அனுகூலமான ஒரு காலகட்டமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக இவங்களுடைய தாயாருடைய உடல் ரீதியாக பிரச்சனைகள் எதுவும் இருந்தால் அதுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இப்படி மகர ராசிக்கும் இந்த கிரக நிலைகள் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பிலே இருக்குன்னு சொல்லலாம்.